வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவுக்கு அப்பால் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த மண்டலம் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவது இலங்கை மற்றும் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவை தீவிரப்படுத்தியுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிலைமை மேலும் தீவிரமடையலாம் என்ற காரணங்கள் கூறப்படுகின்றன. எனினும் இலங்கை தீவை பொறுத்தவரை அடாது மழை பெய்தாலும் பாதாள உலகின் பரபரப்பான தாக்குதல்களும் விடாது இடம்பெறுவது என்பது இன்று அதிர்ச்சிகரமாக நிரூபிக்கப்பட்டது.
அந்த வகையில் வெலிகம பிரதேச சபைக்குள்ளே இன்று பட்டப்பகலில் ஒரு அதிரடி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரா ஆயுதாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். பிரதேச சபைக்குள் தலைவர் அமர்ந்திருந்த போது அவரிடம் கையொப்பங்களை பெறும் பாணியில் நுழைந்த இந்த மாபியா ஆயுததாரிகள் அவர் மீது அதிரடியான தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்று விட்டனர்.
அதுவும் இலங்கையில் சட்டவிரோதமான முறைகளில் ஈட்டப்படும் சொத்துக்களை கண்டுபிடிப்பதற்கும் அவற்றை முப்பது நாட்களுக்குள் முடக்குவதற்கும் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு அதிகபட்ச அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய ஒரு பகிரங்கப்படுத்தலை செய்த கையுடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. நேற்று இந்த விடயம் குறித்து செய்தி வீச்சு சில விடயங்களை வழங்கியிருந்த பின்னணியில் சட்டவிரோதமாக சொத்துக்கள் மற்றும் அவற்றை திரட்டு நபர்கள் குறித்த தகவல்களை வழங்குவதற்காக புதிய பணியகம் ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் பழைய தலைமையக கட்டிடத்தில் இயங்கிக் கொள்ளும் இந்த பணியகத்தை அனுரதரப்பின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா திறந்து வைத்த கையுடன் காவல்துறை மாதிபர் ஒரு கராரான பகிரங்கப்படுத்தலை செய்தார். அதாவது இலங்கையில் யாராவது இனிமேல் சட்டவிரோத சொத்துக்களை வைத்திருந்தால் அவற்றை முப்பது நாட்களுக்குள் முடக்குவதற்கு காவல்துறையினருக்கு அதிகபட்ச அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதான செய்தி இந்த செய்தி. பொதுமக்களும் இந்த புதிய பணியகத்தில் நேரடியாக முறைப்பாடுகளை முன்வைக்கலாம் என காவல்துறை தரப்பில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளதால் இனிமேல் மொட்டை பெட்டிசன்கள் எனப்படும் முகவரியற்ற முறையீடுகள் உட்பட்ட பல முறைப்பாடுகள் இந்த பணியகத்துக்கு குவிந்து கொள்ளக்கூடும். இவ்வாறாக கிட்டும் முறைப்பாடுகளில் மொட்டை பெட்டிசன்கள் எவை, உண்மையான பெட்டிசன்கள் எவை என்பதை பிரித்து மேய்ந்து கையாள்வதற்கு இந்த பணியகத்துக்கு பணிப்பாளர் ஒருவரும் பிரதி பணிப்பாளர் ஒருவரும் அவர்களின் குழுக்களுடன் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இனிமேல் இந்த பணியகத்துக்கு கிட்டக்கூடிய சில முறைப்பாடுகள் தமிழர்களின் பகுதிகளில் இருந்தும் வெளிவரும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். இவ்வாறான முறைப்பாடுகளில் திடீர் பணக்காரர்களாக தமிழர் பகுதிகளில் மாறிய முகங்கள் மற்றும் அரசியலுக்குள் பிரவேசிக்கும் போது இருந்த சொற்பமான சொத்துக்களை விட தற்போது பல மடங்கு ஊதி பெருத்த சொத்துக்களை கொண்டுள்ள சில தமிழ் அரசியல்வாதிகள் குறித்த முறைப்பாடுகளும் இந்த பணியகத்துக்கு பாயக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இனிமேல் சில முகங்கள் மீது சட்டவிரோத பணம் மற்றும் சொத்து மூலதனங்கள் குறித்த விசாரணைகளை தமிழர் பகுதியிலும் அவதானிக்கக்கூடிய நிலைமை வரலாம். anura kumara dissanayake அரசாங்கத்தின் இந்த நகர்வுகள் ஊடாக பொருளாதார குற்ற செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் சில வேளைகளில் இனங்காணப்படும், முடக்கப்படவும் கூடும். ஆனால் இறுதிக்கட்ட போர் எனப்படும் தமிழர்கள் மீதான கந்தக பெருநாசகாரத்தின் ஒரு முக்கிய குறியீடாக உள்ள முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நாட்களில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்து, குறிப்பாக வெள்ளை கொடி சரணடைவு உட்பட்ட விடயங்களில் இடம்பெற்ற பெருங்குற்றங்கள் குறித்து ஸ்ரீலங்காவின் உயர் பாதுகாப்பு அதிகாரியான அடையாளத்தில் உள்ள ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அண்மையில் அம்பலப்படுத்திய விடயங்களில் எப்போது அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பிக்கும் என்பது தமிழர்களின் தரப்பில் முக்கிய ஒரு வினாவாக உள்ளது. தான் ஸ்ரீலங்காவின் இராணுவ தளபதி என்ற பொறுப்பில் இருந்தபோது இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் போது தனது படைத்துறையிடம் சரணடைந்தவர்களை குரூரமாக கொன்றவர்கள் குறித்து ஒரு வெளிப்படுத்தலை செய்த சரத் பொன்சேகா அப்போது படைய புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த எந்த விதாரணமும் ஜெகத் ஜெயசூரியவும் தான் இந்த நகர்வுகளுக்கு பொறுப்பானவர்கள் என்ற வகையில் சுட்டு விரலை நீட்டியிருக்கின்றார். முள்ளிவாய்க்கால் பேரவல காலத்தில் வன்னி பிராந்தியத்தின் கட்டளை தளபதியாக இருந்த ஜெகத் ஜெயசூர்யா பின்னர் ஜெனரல் தர அதிகாரியாக உயர்த்தப்பட்டவை நீங்கள் அறிந்த விடயம். இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூலை முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை sri lanka இராணுவ தளபதியாகவும் அவர் இருந்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை தென் அமெரிக்க நாடுகளுக்கான ஸ்ரீலங்காவின் தூதர் பொறுப்பில் அமர்த்தி அவருக்கு ஒரு ராஜதந்திர கவசத்தை வழங்கியிருந்தது ராஜபக்ஷ அதிகார மையம். ஜெனரல் ஜெகத் ஜெயசூர்யா மீது போர்க்குற்றங்களை மையப்படுத்தி பிரேசில் மற்றும் கொலம்பியாவில் வழக்கு தொடரப்பட்ட போது உலகில் உள்ள எவரும் ஜெகத் ஜெயசூர்யா போன்ற படை தளபதிகளில் இல்லையென்றால் தமது படைத்தரப்பின் உறுப்பினர்களில் கை வைப்பதற்கு தான் அனுமதிக்க போவதில்லை என அப்போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த மைத்திரிபால சிறிசேனாவும் சூளுரைத்த விடயம் நீங்கள் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விடயம். எனினும் இந்த ஆண்டின் மார்ச் மாதத்தில் பிரித்தானிய அரசாங்கம் ஜெகத் ஜெயசூர்யா உட்பட்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் படைய முகங்களுக்கு பயண தடைகளை அறிவித்த விடயமும் நீங்கள் அறிந்த விடயம். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பின்னர் வன்னியில் இசைப்பிரியாவின் படுகொலை உட்பட்ட படுகொலைகளில் ஜெகத் ஜெயசூர்யாவும் கெந்த விதாரணமும் ஈடுபட்டதாக தனக்கு படை தரப்பிலிருந்தே சில முறைப்பாடுகள் கிட்டியதாக அண்மையில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கின்றார்.
கெந்த விதாரண மற்றும் ஜெகத் ஜெயசூர்யாவின் படை அணிகளில் இருந்த படையினரே இசைப்பிரியாவையும் அழைத்து சென்றதாக படையில் உள்ள சிலர் தனக்கு தெரிவித்ததை அடுத்து ஜெகத் ஜெயசூர்யாவுக்கு எதிராக பல போர்க்குற்றச்சாட்டுகள் இருப்பதால் அவரை ஸ்ரீலங்காவின் புதிய படைத்தளபதியாக நியமிக்க வேண்டாம் என தான் மஹிந்தவிடம் கோரிக்கை விடுத்த போதும் மஹிந்த சிரித்துக் கொண்டே ஜெகத் ஜெயசூர்யாவுக்கு படைத்தளபதிக்குரிய நியமன கடிதத்தை வழங்கியதாக குறிப்பிடும் சரத் பொன்சேகா கெந்த விதாரண மற்றும் ஜெகத் ஜெயசூர்யா அணி வன்னியில் செய்த கொலைகள் உட்பட்ட சம்பவங்கள் அனைத்துக்கும் நிச்சயமாகவே விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை சமகாலத்தில் வருமானத்துக்கு அதிகமாக முறைகேடாக சேகரித்த சொத்துக்களை கண்டுபிடிக்கவே ஒரு பணியகம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் சரத் பொன்சேகா கூறும் குற்றச்சாட்டை முன்வைத்து கெந்த விதாரண மற்றும் ஜெகத் ஜெயசூர்யா மீது அரசாங்கம் எந்த நகர்வுகளை எதிர்காலத்தில் எடுக்கப் போகின்றது என்பது தமிழ் மக்கள் விடையை அறிய வேண்டிய ஒரு விடயமாகவும் உள்ளது. தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை அன்று முள்ளிவாய்க்கால் காலத்தில் இசைப்பிரியா கொல்லப்பட்டது முதல் யாழ்ப்பாணத்தில் போதை வஸ்து பாவனைக்கு அடிமையான சுருதி என்ற இருபது வயதான பெண் இந்த வாரம் தனக்குத்தானே தீயிட்டு தற்கொலை செய்தது வரை பெண்கள் எதிர்நோக்கிக் கொள்ளும் அவலங்கள் புதிய புதிய அவலங்களாக தாக்குதலை நடத்தி கொள்கின்றன. நாவற்குழி ஐயனார் கோயிலடியைச் சேர்ந்த கலியுக வரதன் சுருதி என்ற இந்த பெண் தனது காதலனுடன் இணைந்து போதைக்கு அடிமைப்பட்ட இளையவர்களாக இருந்தவை கசப்பான அவலமாக தமிழர் தாயகத்தை துரத்திக் கொள்கிறது. இதே போல ஒரு மாபியா பெண்ணுக்குரிய டூப்ளிகேட் பெண்முகமாக தக்ஷி நந்தகுமார் என்ற இருபத்தி மூன்று வயது பெண்ணும் தமிழர் தாயகத்திலிருந்துதான் ஆட்திரட்டப்பட்ட நவீன ரக அவலங்களும் துரத்துகின்றன. செவ்வந்தி கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் சில நாட்களாக தங்கியிருந்து அங்கிருந்துதான் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதால் இப்போது யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியில் புதிய கைதுகள் இடம்பெறுகின்றன. கொழும்பிலிருந்து சென்ற sri lanka காவல்துறை குழுக்கள் இந்த கைதுகளை மேற்கொண்டு வருகின்றன. கெகல் பத்ர பத்மே என்ற பாதாள கிங் பின்னுக்குரிய போட்டி பாதாள உலக கிங் பின்னின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொழும்பின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து போட்டு தள்ளப்பட்ட பின்னர் நிச்சயமாகவே நீ ஐரோப்பாவுக்கு அனுப்பப்படுவாய் என்ற நம்பிக்கை தனக்கு வழங்கப்பட்டதாக செவ்வந்தி தற்போது sri lanka சிஐடியினரிடம் தெரிவித்துள்ளார். இதனால் தான் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ரிவால்வர் துப்பாக்கியை ஒரு சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து தாக்குதலாளியிடம் இரகசியமாக ஒப்படைத்த பணிக்கு தான் கெகல் பத்ர பத்மேயிடமிருந்து எந்த பணத்தையும் பெறவில்லை என்றும் இதற்கு மாறாக தன்னை ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக அந்த தரப்பு உறுதி வழங்கியதாகவும் செவ்வந்தி இப்போது குறிப்பிட்டதான செய்திகள் எல்லாம் வந்திருக்கின்றன. இந்த செய்கை தனது ஐரோப்பிய பயணத்துக்குரிய ஒரு முற்கூட்டிய செய்கை என்றும் செவ்வந்தி சிஐடியினரிடம் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் ஏற்கனவே ஒரு ப்ரொஃபஷனல் ஆட்கடத்தல்காரராக, அதாவது தொழில்முறை ஆட்கடத்தல்காரராக அடையாளப்படுத்தப்படும் முப்பத்தி ஐந்து வயதான கெனடி பெஸ்டியாம்பிள்ளை ஆகிய ஜே கே பாயின் உதவி பெறப்பட்டதாகவும் அவரது உதவியில்தான் குருநகரிலிருந்து சிறிய படகு மூலம் கொண்டு செல்லப்பட்ட செவந்தி இரண்டு மணி நேர பயணத்திற்கு பின்னர் நடுக்கடலில் ஒரு பெரிய மீன்பிடி படகுக்கு மாற்றப்பட்டு இந்தியாவில் கொண்டு சென்று இறக்கப்பட்டதாகவும் புதிய செய்திகள் வந்துள்ளன. ஜே கே பாய் இதுவரை பல குற்ற சந்தேக நபர்கள் உட்பட்டவர்களை இலங்கையிலிருந்து இந்தியா துபாய் ஊடாக ஆட்கடத்தல் செய்து அவர்களை தப்பிக்க உதவும் தொழிலை தொழில்முறை ரீதியாக, அதாவது ப்ரொஃபஷனல் ரீதியாக செய்ததாகவும் sri lanka காவல்துறை கூறுகிறது. இதனால் தெற்காசிய பிராந்தியத்தில் உள்ள ஹியூமன் ஸ்மக்லர்ஸ் எனப்படும் ஆட்கடத்தல்காரர்களுக்கும் ஜே கே பாய்க்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் இருந்ததாகவும் தற்போது புதிய செய்திகள் வந்துள்ள நிலையில் தொடர்ந்தும் செவ்வந்தி விடயம் இலங்கை தீவில் பரபரப்பாக தொடர தலைப்படுகின்றது. எனினும் இதே சமகாலத்தில் பாதாள உலக கரங்களின் கைகளில் உள்ள துப்பாக்கிகளும் பரபரப்பாக சுழல்வதைத்தான் இன்று காலை வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு பகிரங்கப்படுத்தியுள்ளது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக விடயங்களை நோக்கிக் கொண்டார். அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த வார இறுதியில் ஆசிய பிராந்தியத்துக்கான தனது பயணத்தை ஆரம்பிக்க உள்ள நிலையில் வடகொரியா இன்று புதிய ஏவுகணை ஒன்று ஏவி தென்கொரியாவை பதற்றப்படுத்தியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் தென்கொரியாவின் புதிய அரசு தலைவராக லீ ஜே மியூங் பதவியேற்ற பின்னர் பியோங்யாங்கால் ஏவப்பட்ட முதலாவது பாலிஸ்டிக் ரக ஏவுகணை இதுவாகும். எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் நவம்பர் முதலாம் தேதியில் தென்கொரிய நகரமான கியோங்ஜோவில் இடம்பெற உள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் பங்கேற்க உள்ள நிலையில் வடகொரியா இந்த ஏவுகணையை ஏவியுள்ளது. தனது முதலாம் பதவி காலத்தில் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த முறையும் அவரை சந்திக்க விரும்புவதாக கூறியுள்ளார். எனினும் தனது நாட்டின் அணு ஆயுதங்களை பறிக்கும் யோசனையை அமெரிக்கா கைவிட்டால் மட்டுமே ட்ரம்பை சந்திக்க தான் தயாராக இருப்பதாக வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னும் பதிலடியாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மாத தொடக்கத்தில் வடகொரியா தனது மிகவும் சக்தி வாய்ந்த கண்டம் விட்டும் கண்டம் பாயும் ஏவுகணையை ரஷ்யா மற்றும் சீனாவின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்ட பழைய அணிவகுப்பில் பகிரங்கப்படுத்திய பின்னர் இன்று காலை இன்னொரு புதிய ஏவுகணையை அது ஏவியுள்ளது. இதற்கிடையே டொனால்ட் ட்ரம்புக்கும் ரஷ்ய அரசு தலைவர் புட்டினுக்கும் இடையேயான புடாபெஸ்ட் உச்சி மாநாடு விரைவில் நடைபெறாது என்பதை தற்போது வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்டில் அலாஸ்காவில் புட்டினும் ட்ரம்பும் சந்தித்த பின்னர் இன்னொரு புதிய சந்திப்பு புடாபெஸ்டில் இடம்பெறும் என அமெரிக்க அரசு தலைவர் அறிவித்திருந்தாலும் இப்போதைக்கு அந்த சந்திப்பு சாத்தியமில்லை என தெரிகின்றது. இந்த உச்சி மாநாட்டுக்கு முன்னர் தீர்க்கப்பட வேண்டிய சில முக்கிய விடயங்கள் இருப்பதால் இந்த மாநாடு உடனடியாக நடத்தப்படும் சாத்தியமில்லை என புட்டின் தரப்பு அமெரிக்காவுக்கு கூறியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது.
அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அயர்லாந்து தலைநகர் டப்ளினில் புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் குடியேறிகள் தங்கியிருந்த ஒரு கட்டிடத்துக்கு அருகில் நடத்தப்பட்ட எதிர்ப்பு போராட்டம் பெரும் வன்முறையாக மாறியுள்ளது. நேற்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் காவல்துறை வாகனத்தை எரித்து காவல்துறை அதிகாரிகளையும் தாக்கிக் கொண்டனர். போத்தில்கள் மற்றும் கற்களால் காவல்துறையினர் மீது ஆர்ப்பாட்டக்காரர்கள் தாக்குதலை நடத்தினர். இந்த சம்பவங்கள் தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபத்தி ஆறு வயதுடைய அகதி தஞ்ச கோரிக்கையாளர் ஒருவர் சிறுமி ஒருவரை பாலியல் துன்புறுத்தல் செய்த சம்பவத்தை அடுத்தே இந்த வன்முறைகளும் குடியேறிகள் மற்றும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களுக்கு எதிரான போராட்டங்களும் தீவிரமடைந்துள்ளன. குறித்த விடுதிக்கு வெளியே நடந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இரண்டாயிரம் பேரும் காவல்துறையினர் மீது தமது சீற்றத்தை வெளிப்படுத்தியதாக தெரிகிறது. குறித்த தஞ்ச கோரிக்கையாளர் இந்த ஆண்டின் மார்ச் மாதத்தில் நாடு கடத்தல் உத்தரவை பெற்ற நிலையில் அவர் குறித்த சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தெரிய வருகிறது. ஐரோப்பாவை பொறுத்தவரை அதிதீவிர வலதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாத ஒரு நாடாக உள்ள அயர்லாந்தில் தற்போது குடியேறிகளை மையப்படுத்தி வலதுசாரி தன்மை அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அயர்லாந்தில் இவ்வாறு ஒரு சம்பவம் இடம்பெற பிரித்தானியாவின் சவுத்ஹாம்டன் பகுதியில் பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்ததாகவும் சுகிர்தன் தங்கராஜா என்ற முப்பத்தி ஏழு வயதான ஈழத்தமிழர் மீது போர்ட்ஸ்மவுத் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு தொடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சட்டவிரோதமாகத்தான் பிரித்தானியாவுக்குள் நுழைந்ததான இந்த குற்றச்சாட்டை சுகிர்தன் தங்கராஜா மறுத்தார். ஆனால் ஒரே நாளில் இருவரை பொது இடத்தில் தாக்கிய குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக நாளை பிரான்சின் அத்லாந்திக் கடற்கரை மற்றும் ஆங்கில கால்வாய் பகுதியில் புயல் வீசும் என்ற முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த வாரம் பிரான்சில் வானிலை தொடர்ந்து மோசமடைந்து வரும் நிலையில் இந்த புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.